அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ராயல் என்ஃபீல்டு கலாச்சாரம் வந்ததுலேருந்து இந்த லடக் அப்படின்ற ஒரு ஊர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக மாறிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி தன்னுடைய ஆசைக்காக லடக் போகிறவங்கள தான் நம்ம பார்த்துருப்போம். இந்த வகையில் நாம் தமிழர் கட்சியுடைய கொடியை ஏற்றணும் அப்படின்றதுக்காக ஒருத்தர் பார்த்தீங்கன்னா லடக் பயணம் மேற்கொண்டிருக்காரு. திருச்சியை சார்ந்த இந்த ஒரு நபர் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலங்களாகவே நாம் தமிழர் கட்சி மேலேயும் சீமான் மேலேயும் மிகப்பெரிய அளவில் அன்பு கொண்டு வந்ததாகவும், அதற்கு பிறகு எப்படா நாம் தமிழர் கட்சியில் சேருவோம் அப்படின்னு காத்துட்டு இருந்திருக்காரு. வெறும் சாதாரணமாக கட்சியில் இணைந்துடக்கூடாது அப்படின்னும், அண்ணன் சீமான் அவர்களுடைய கவனம் நம்ம மேலே முழுக்க முழுக்க திரும்பணும், நம்மளையும் நாம் தமிழர் கட்சியில் ஒரு பெரிய நிர்வாகி போல பார்க்கணும் அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா இந்த நபர் பண்ணியிருக்காரு. தற்போதைய இளைஞர்கள் இந்த மாதிரி என்ஃபீல்டு பைக்கில் லடக் போகிறதும் கேரளா போகிறதும் இந்த மாதிரியான பயணங்கள் மேற்கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறது அவங்களுடைய ஒரு தனிப்பட்ட ஆசைக்காக தான் நம்ம பார்த்துருப்போம். முதல் தடவையாக ஒரு அரசியல் விஷயத்திற்காக ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட நபராக தான் இந்த நபர் தான் முதல்ல இருந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தற்போது ட்விட்டர் முழுக்க அதிக அளவில் பகிரப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. லடக் போயிட்டு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போகிறவங்கள தான் நம்ம பார்த்துருப்போம். முதல் தடவையாக லடக் போயிட்டு நாம் தமிழர் கட்சி கொடியை வச்சுட்டு அண்ணன் சீமான் அவர்களுக்கு சமர்ப்பணம் அப்படின்னு இவர் போட்டிருக்கக்கூடிய இன்ஸ்டா பதிவு பார்த்தீங்கன்னா அனைவருடைய கவனத்தையும் இவர் பக்கம் இருந்திருக்கு. எப்படி நாம் தமிழர் கட்சி மேலே இந்த அளவுக்கு ஒரு அன்பு கொண்டிருக்க முடியும், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் மேலே எப்படி இந்த அளவுக்கு பற்று கொண்டிருக்க முடியும் அப்படின்னு அனைவருமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆச்சரியத்துக்குள்ளாக இருக்காங்க. பணம், பதவி, அதிகாரம் அப்படின்னு எல்லாத்துலேயுமே சிறந்திருக்கக்கூடிய கட்சிகளில் கூட இந்த மாதிரியான நிர்வாகிகளோ தொண்டர்களோ இல்லாத போது ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு இந்த அளவுக்கு சாதகமாக மக்கள் செயல்படுறது வரலாற்றில் இதான் முதல் தடவையாக பார்க்கப்படுது. கேப்டன் விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்த போது கூட இந்த அளவுக்கு விஜயகாந்துக்காக யாருமே எந்த ஒரு விஷயமே பண்ணதில்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. முழுக்க முழுக்க சீமானுக்காக மட்டுமே லடக் பயணத்தை மேற்கொண்டு அங்கே போயிட்டு நாம் தமிழர் கட்சியை கொடியை ஏற்றி சீமானுக்கு சமர்ப்பணம் அப்படின்னு இவர் போட்டிருக்கக்கூடிய ட்விட்டர் பதிவு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் ஷேர் செய்யப்பட்டு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களும் பார்த்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த தம்பியை நம்மளுடைய அலுவலகத்துக்கு வந்து பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு நபர் நாம் தமிழர் கட்சியுடைய அலுவலகத்துக்கு வந்த பிறகு என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இந்த எல்லா விவரங்களையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம உரிமைகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.